தள்ளி வாங்க, தள்ளி வாங்க, எல்லாரும் தள்ளி வாங்க, எல்லாரும் ஓரம் வந்துருங்க.
ஓடும்பா, இப்ப நாடகம் நடிக்க ஓடும்பா.
வேல் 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 வீரவேல் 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 வாணிக்கு தண்டாயுத பாணிக்கு வெற்றிவேல் முருகனுக்கு. எல்லாரும் ஓர வாங்க, ஓர வாங்க. சாமி வருது, கிட்ட வந்துடுச்சு, வேகமா வரப்போகுது. வெற்றி வேல் வெற்றி வேல் வெற்றி வேல் வெற்றி வேல் அரோகரா, அரோகரா.
வேல் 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 முருக பெருமானுக்கு முருக பெருமானுக்கு.
இதோ எம்பெருமான் முருகன் இதோ ஆக்ரோஷமாக ஆடி வந்து கொண்டிருக்கின்றார். அன்பாத பக்தர்களே, நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற எம்பெருமான் முருகனின் சூர சம்பார நிகழ்வு இதோ நடுவனை அழிக்க இதோ வதம் செய்ய வந்து கொண்டிருக்கின்றார். உங்களின் கரகோஷத்தோடு வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, கந்தனுக்கு, கடுமனுக்கு, முருகனுக்கு, வேலனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, கௌசிக பால சுப்பிரமணியனுக்கு, கௌசிக பால சுப்பிரமணியனுக்கு. எல்லாரும் கொஞ்சம் ஓரம் வந்துருங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
மேல தடுக்குது சாமி வருது, மேல மழை தடுக்குது. ஆ ஓகே ஓகே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா. பக்தர்களை அரோகரா கோஷத்தோடு இதோ எம்பெருமான் முருகன் வீரமாக ஆக்ரோஷத்தோடு ஆடி வந்து கொண்டிருக்கின்றார். எல்லா பக்தர்களும் அரோகரா போடுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, கௌசிக பால சுப்பிர பால சுப்பிரமணியனுக்கு.
அரோகரா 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 அரோகரா.
அம்மா, அந்த சாமி ஸ்டேஜ் கிட்ட யாரும் நிக்க வேணாம். சாமி தவிர ஐயர் தவிர மீதி யாருமே அங்க நிக்க வேணாம். எல்லாரும் கீழே இறங்கிடுங்க. அங்க யாரும் கும்பல் நிக்க வேணாம் தயவு செய்து. சாமி முன்ன முன்னே ஆடிட்டு வருவாங்க. ஓரம் வந்துருங்க, ஓரம் வந்துருங்க. ரெண்டு சைடு வழி விடுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, கௌசிக பால சுப்பிரமணியனுக்கு.
அரோகரா அரோகரா அரோகரா.
ரெண்டு சைடு வழி விடுங்க. ஓரமாக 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 சைடு வாங்க. ரெண்டு சைடு வழி வாங்க, வழி விடுங்க, வழி விடுங்க. ஓரமா வாங்க, ஓரமா வாங்க. சாமி முன்னே முன்னே ஆடிட்டு வரோம். யாரும் முன்னாடி வராதீங்க, ஓரமா வாங்க. வேல் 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 வெற்றி வேல் வெற்றி வேல் வீரவேல் வெற்றி வேல் வீரவேல். கௌசிக வார சுப்பிரமணியனுக்கு முருகனுக்கு வீரவேல் முருகனுக்கு கௌசிக பால சுப்பிரமணியனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு வேல் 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 வெற்றிவேல் வீரவேல் வீரவேல் வேல் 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 வெற்றிவேல் வெற்றிவேல் வெற்றிவேல்.
அரோகரா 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 அரோகரா. வெற்றிவேல் வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வெற்றிவேல்
இப்பொழுது
இப்பொழுது ஓகே.
இந்த கந்த சஷ்டி நாளிலே இப்பொழுது ஓரங்க நாடகமாக நடைபெற இருக்கிறது. நாமோ முருகப்பெருமானாக அவதரித்து இருக்கிறோம். சிவனுக்கும் பார்வதிக்கும் மகனாக பிறந்திருக்கிறோம். அங்கே சூரபதுமன் தன்னுடைய வரத்தாலே தேவர்களை எல்லாம் அழித்த காரணத்தாலே நாம் அங்கே
வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல்
வெற்றிவேல் வீரவேல்
வெற்றிவேல் வீரவேல்
வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல்
வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல்
வெற்றிவேல் வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல்
வெற்றிவேல் வீரவேல்
வெற்றிவேல் வீரவேல். சொல்லினவா சொல்லினவா
வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல்.
பொதுமக்களுக்கு காவல்துறையின் வேண்டுகோள்.
வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல்
பொதுமக்களுக்கு காவல்துறை ஒதியஞ்சாலை காவல்துறையின் சார்பாக அறிவுறுத்தப்படுவது என்னவென்றால், பொதுமக்கள் நீங்கள் சாமி பார்க்கிற ஆர்வத்தில் இருப்பீங்க.
வெற்றிவேல் வீரவேல் வீரவேல் வெற்றிவேல் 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 வெற்றிவேல் வீரவேல் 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 வீரவேல் வெற்றிவேல் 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 வீரவேல்.
வா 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 சொல்லுங்க வா.
வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல்.
போய் மறுபடியும் வா.
வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல் வெற்றிவேல் வீரவேல்.
இதோ
சூரபத்மா, நீ விட்ட பானம் உனக்கே வந்திருக்கு.
இதோ நாகாசுரம் வருகிறது.
வரட்டும்.
அண்ணா உள்ள போங்க, லாஸ்ட்ல உள்ள போங்க, உள்ள போங்க கொஞ்சம்.
தள்ளி போங்க, கொஞ்சம் தள்ளி போங்க,
வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு.
அரோகரா. அரோகரா.
பின்னாடி என்ன, நான் பின்னாடி வந்துருவோம்.
சூரபத்மனுடைய நாகாசுரம் விடப்படுகிறது.
வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா.
இப்பொழுது சூரபத்மனுடைய நாகாசுரம் வருகிறது. பயம் விடுங்க சார். இப்ப போய் கேமரா எடுக்கிறதுக்கு அங்க போறாரு பாரு.
பாருங்க, ஒருத்தர் வானவேடிக்கை வந்து ஒரு மேல பட்டுருது.
கந்தவேல் முருகனுக்கு.
அடே சிறுவனே, இதோ என்னுடைய நாகாசுரத்தை அனுப்புகிறேன், முடிந்தால் தடுத்துக்கொள்.
ஆ கம்பி இயற்கை கட்டு பண்ணலாம்.
என்னுடைய நாகாசுரமும் தோற்று போய்விட்டது.
பேருகளை இழுத்து டைட் பண்ணுங்க, பேருகளை டைட் பண்ணுங்க.
என்ன பாதியிலே
உன்னுடைய பிரம்மா
வெற்றிவேல் முருகனுக்கு, கல்யாண முருகனுக்கு, கௌசிக் பாலசுப்ரமணியனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, பையன் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா. அரோகரா.
வேல் வேல் வேல்
வெற்றிவேல் வேல் வேல் வெற்றிவேல் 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 அரோகரா.
வேல் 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 வெற்றிவேல் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு சண்முக தண்டபாணிக்கு கௌசிக் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு திருச்செந்தூர் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு பழனியாண்ட முருகனுக்கு திருச்செந்தூர் முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, மயில முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு வேல் வேல்
அரோகரா. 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 அரோகரா.
வேல் வேல் வெற்றி வேல் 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 வெற்றி வேல் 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 வேல்.
ஆ இதோ மராமரமாக நிற்கின்ற அவனை.
வெற்றி வேல் வெற்றி வேல் வேல் வெற்றி வேல் வேல் வெற்றி வேல்.
எங்கள் சக்திவேல், ஞான சக்திவேல்.